Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ எலெக்ஷன்லாம் வரப்போது உங்களோட நேம் வந்து நீங்கள் ஓட் பண்ண முடியுமா, உங்களோட நேமு இருக்கா ஓட்டர் லிஸ்ட்டில் அப்படின்றத வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதற்கு 3 வழிகள் வந்து இருக்குது. ஆன்லைன்லேயே ஈஸியாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் உங்களுக்கு கூகுள்லேயே போயிட்டு தெளிவாக வந்து சொல்ல போகிறேன். நீ ஒன்றும் இல்லை, க்ரோம் ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு கூகுளில் வந்து டைப் பண்ணாலே போதும். NVSP ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் ஓட்டர் ஹெல்ப்லைன் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? National voter service portal new website வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் அதில் கிளிக் here அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதிலே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு செப்பரேட்டான வீடியோஸுமே வந்து போட்டிருக்கோம் ஒரு ஒரு ஆப்ஷனுக்குமே. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சர்ச் இன் எலக்ட்ரோல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அதில் தான் வந்து உங்களோட நேம் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களோட voter id நம்பரை வச்சு செக் பண்ணலாம். உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட பேர் அதெல்லாம் வச்சு செக் பண்ணலாம். அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், ஓகேங்களா, அதை வச்சு செக் பண்ணலாம். உங்களுக்கு யாருக்காச்சும் மொபைல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். voter ஐடியில் என்ன கரெக்ஷன்னாலும் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து லாங்குவேஜ் வேணும்னா சூஸ் பண்ணிக்கலாம். தமிழில் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட voter id நம்பரை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். எப்பிக் நம்பர்னால் voter id நம்பர். அதே மாதிரி உங்களோட ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. ஓகேங்களா? எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அதற்கான கேப்சாவும் நீங்கள் கீழே வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸில் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து வரும். உங்களோட பேர், ஏஜ் என்ன, உங்களோட அப்பா பேர், உங்களோட ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் நீங்கள் வந்து எந்த தொகுதியில் வந்து வரீங்க அதனோட டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து உங்களோட போலிங் ஸ்டேஷன், நீங்கள் ஓட்டு எங்கே வந்து போட போகிறீங்க அதனோட டீட்டெயில்ஸு, அப்புறம் உங்களோட ஆஃபீஸர்ஸ் டீட்டெயில்ஸு, அவங்களோட வித் ஃபோன் நம்பரு, எல்லா டீட்டெயில்ஸுமே தெளிவாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களோட எத்தனாவது நம்பரில் வந்து இருக்குது அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி ஓட்டிங் எண்ணிக்கை அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து உங்களோட நேம் இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து காமிக்கும். அதே மாதிரி உங்களோட நம்பருமே கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 விதமான ஆப்ஷன் இல்லையா? இன்னொன்று வந்து உங்களோட நேமு அதனோட டீட்டெயில்ஸ் வச்சு என்ன செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் என்னென்னலாம் என்ட்ரி பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, அப்புறம் father name, date of birth, மேலா ஃபீமேலா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட voter id ஓட்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களோட பேர் அதெல்லாம் கொடுத்து உங்களோட டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் நீங்கள் எந்த தொகுதியில் வரீங்க, ஓகேங்களா, அதனோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் ஒரு 4-5 இது கேட்குறாங்க voter id இல்லாதவங்களுக்கு. ஓகேவா? இது தொலைஞ்சு போச்சு அந்த மாதிரி ரீசன் இருக்கு அதான் அவங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட மொபைல் நம்பர் வச்சும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது இன்னுமே வந்து உங்களுக்கு ஈஸி. ஆனால் என்ன ஆப்ஷன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கணும் voter id கூட. ஓகேங்களா? லிங்க் ஆகிருந்தான்னு இதில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்களோட மொபைல் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபி வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அந்த மொபைலுக்கு வந்த ஓடிபியை நீங்கள் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களோட ஸ்டேட்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு. ஓகேங்களா? அப்புறம் லாங்குவேஜ் வேணும்னா நீங்கள் லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ் டிஃபால்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தமிழ் வேணும்னா தமிழ், ஹிந்தி, மராத்தி எது வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபி கொடுத்து எடுத்து போடணும். ஓகேங்களா? இந்த மொபைல் நம்பர் வந்து உங்கள் இது voter id கூட லிங்க் ஆகிருக்கணும், அப்போ தான் வந்து வரும். ஓகேங்களா? நீங்கள் யாருக்காச்சும் லிங்க் ஆகலைன்னா சொல்லுங்கள், நான் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி புது வடிவத்தில் ஒரு voter id வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதையுமே நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன் வேணும்னா. ஓகேங்களா? லிங்க்கும் பண்ணி கொடுத்துட்றேன், உங்களுக்கு எடுத்து வந்து கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே போதும், நான் உங்களுக்கு இது ரெண்டுமே கூட பண்ணித்தரேன். மற்றது எது கரெக்ஷன்னா எதுனாலும் சொல்லுங்களேன். ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன். ஓகே, மொபைல் நம்பர் ஓடிபி போட்டு நான் இப்போ செக் பண்ணுறேன். அதே டீட்டெயில்ஸ் வந்து வருது பாருங்கள். உங்களோட போலிங் ஸ்டேஷன் வந்து எங்கே, அப்புறம் வந்து நீங்கள் எந்த தொகுதியில் வரீங்க அப்படின்ற உங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வருது. ஓகேங்களா? ஈஸியாகவே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் மூன்று விதமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணினே இருக்கணும். ஓகேவா? நம்மளோட நேம் எங்கே இருக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஓட்டர் லிஸ்ட் எப்படி டவுன்லோட் பண்ண உங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபோட்டோ மட்டும் வராது அதில் ஆன்லைனில், மற்றபடி அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அதுலேயே வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட் புக்கு ஃபுல்லாக தேடுறத விட இது மூலமாக நீங்கள் அந்த நம்பர் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அந்த சீரியல் நம்பர்னு இருக்குது பாருங்கள், அதில் வந்து நீங்கள் உங்களோட நம்பர் எங்கே இருக்கோ அங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்டில் இருக்கிற நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களோட வேட்பாளர் யார் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் எல்லாமே, உங்கள் வேட்பாளரோட டீட்டெயில்ஸ், அவரோட சொத்து மதிப்பு என்ன, அவர் எந்த தொகுதி, எங்கே நிற்கிறாரு, எத்தனை பேர் உங்கள் தொகுதியில் மொத்தம் நிற்கிறாங்க, உங்கள் ஊரில் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கூட தெரிஞ்சுக்கலாம். அது எல்லா வீடியோஸ் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ப்ளேலிஸ்ட்லேயும் நான் வந்து போடுறேன் ஓட்டர் ஐடிக்குன்ட்டு தனியாக. ஓகேவா? நீங்கள் அது மூலமாக செக் பண்ணி பாருங்கள், நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.